வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. Moovendra Pandian. நாள் ஒரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் 78வது அதிகாரமாக உள்ள படைச் செருக்கு என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 771வது திருக்குறளை பற்றி அறியப் போகின்றோம். படைச் செருக்கு என்பதற்கு சிறந்த வீரனின் தன்மைகள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 771வது திருக்குறளுக்கு செல்வோம். என் ஐமுன் நில்லன்மின் தெவ்வீர் பலரென் ஐமுன் நின்று கல் நின்றவர். என் ஐமுன் நில்லன்மின் தெவ்வீர் பலரென் ஐமுன் நின்று கல் நின்றவர். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். ஓர் போர்க்களத்தில் ஓர் போர் வீரன், பகைவர்களே, என் தலைவனுக்கு எதிராக யாரும் போரிடாதீர்கள். ஏற்கனவே என் தலைவனுக்கு எதிராக போரிட்டவர்கள் வீரக்கல் வீர மரணமடைந்து நடுக்கல்லாக நிற்கின்றனர் என்ற அறைகூவல் விடுக்கின்றான். மீண்டும் பொருள்: ஓர் போர்க்களத்தில் ஒரு போர் வீரன் வீர முழக்கமிடுகின்றான். எவ்வாறென்றால், பகைவர்களே, என் தலைவனை எதிர்த்து யாரும் போர் புரிய நிற்காதீர்கள். ஏற்கனவே என் தலைவனை எதிர்த்து போர் நின்றவர்கள் நடுக்கல்லாய் மரணமடைந்து நடுக்கல்லாய் நிற்கின்றனர் என்று வீர முழக்கமிட்டான். ஆம் தோழர்களே, நாமும் என்றும் வீரத்தோடு இருந்து வள்ளுவரின் வாக்கினை மெய்யாக்குவோம். நன்றி, வணக்கம், ஜெய்.